அன்பார்ந்த நேயர்களே, Thendral Pasumai Illam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து இந்த இந்த நெட்டில் வந்து நம்ம சின்ன பையில் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வச்சுக்கிறோம். இப்போ அதை எல்லாமே நம்ம அறுவடை எடுக்கணும். அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்குமே நமக்கு வந்து சின்ன வெங்காயம் இருக்குது. இதை வந்து ஒரு பக்கமாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம அறுவடை பண்ணலாம். இப்போது இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்குமே இதை வந்து முன்னாடி வச்சது, இதை மறுபடியும் அதோடு சேர்த்து நம்ம இதையும் நம்ம அறுவடை எடுத்துக்கலாம். இந்த இது வந்து இப்போ பின்னாடி வச்சது, இது வந்து இன்னும் பார்த்தா வருது, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆகணும். இதுதான் இப்போ நம்ம எடுக்கணும். ஓகே, அதே மாதிரி இந்த இது இந்த நெட்டு இதையும் நம்ம எடுக்கணும். இது வந்து இப்போ பின்னாடி வச்சது, இது வந்து இன்னும் ரெண்டு மாதம் ஆகணும். இப்போ நான் வந்து இந்த இது மூணு ரோல் இருக்குது, நம்ம அதை மூணு இதையும் நம்ம அறுவடை பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வந்து உன்ட்ட வீடியோ காட்டுறேன். இப்போது நம்ம வந்து காலிஃப்ளவர் அறுவடை வந்து இங்கே ஒன்று பெருசாகிடுச்சு. அதே மாதிரி இந்த பாருங்க, இங்கேயும் நல்லா சூப்பராக நல்லா விரிஞ்சு வந்துடுச்சு. இங்கே ஒன்று இருக்குது, இது இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இது மூணையுமே இப்போ வந்து நம்ம அறுவடை எடுத்துக்கலாம். அந்த அங்கே கத்திரிக்காய் இப்போது நம்ம வந்து இதை வந்து நம்ம அறுவடை எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் நம்ம வந்து அறுக்க அறுவடை பண்ணியாச்சு. இன்னொன்று இருக்குது, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது நம்ம எடுத்தாச்சு. அங்கே ஒன்று இருக்குது, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். மூணாவது பூ, இதையும் நம்ம வந்து அறுவடை எடுத்துக்கலாம். கிட்டச்சியாக இருக்குது. ம் இப்போது வந்து நம்ம மூணு எடுத்தாச்சு. மூணு சூப்பராக இருக்குது. ஓகே, அங்கே வச்சிடலாம். ரோஸ் எடுத்து. ம் இப்போது இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இது நான் விதைக்காகவே நான் அதை எடுக்காமல் விட்டுட்டேன். இது விதைக்கு நம்ம எடுத்துக்கலாம். அந்த முத்திரிச்சு பாருங்கள், விதைக்க வச்சுக்கலாம். இப்போது இங்கே பாருங்கள், ரோஸ் சூப்பராக அழகாக நமக்கு ஒரு பூ வந்திருக்கு. சூப்பராக இருக்குது, நல்லா தழைஞ்சிருக்குது. இங்கே அதை காட்டு, மேஜிக் ரோஸ். இது வந்து நம்ம பாருங்க, இந்த தடவை நமக்கு வந்து அப்படியே கொத்தாக வந்திருக்குது, சூப்பராக வந்திருக்குது ரோஸு. இது வந்து பன்னீர் ரோஸு. பாருங்க, எல்லாமே சூப்பராக தழைஞ்சு சூப்பராக வருது. இனி வேறு பூ வரும். அவ்வளோ அந்த அந்த மாதிரி அறுவடை எடுத்துடலாம். இப்போது இந்த குடை மிளகா வந்து பாருங்க, பச்சை கலர் தான் போல இருக்குது. நம்ம இதை வந்து நம்ம எடுத்துடலாம்.
சின்ன செடியில் நமக்கு ஒரு ஒரு ஒன்று வந்திருக்குது, சூப்பராக வந்திருக்குது. ம் பூ இப்போது நமக்கு பரங்கி வந்து மஞ்சள் பூசணி அந்த அங்கே செடி அங்கே இருக்குது. அங்கேருந்து இங்கே வந்துடுச்சு பாருங்கள். இங்கே வந்து நமக்கு ஒரு பூ பூத்து காய் இந்த மாதிரி இருக்குது, காய் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இதுவும் அதே மாதிரி சூப்பராக வந்துடும். அப்போ என்ன காய்ங்க செடி வந்து எல்லாமே சரியில்லை, ஆனால் இருந்தாலும் காய் வந்து நமக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாத்துலேயுமே காய் நல்லா இருக்குது. இதை அப்படியே இது வேப்பெண்ணெய் கரைசல் அடித்து இது எல்லாமே இப்போ வந்து தழைஞ்சு வந்துட்டுருக்குது. இருந்தாலும் நமக்கு காய் வந்து எல்லா எல்லா செடியிலையுமே இருக்குது. குடமிளகா இருக்கணும். தக்காளி வந்து இது ஃபஸ்ட்டு வச்சது, இதெல்லாம் வந்து இப்போ பின்னாடி வச்சது. இது ஃபஸ்ட்டு வச்சது நமக்கு வந்து காய் வந்து நல்லா பழுத்துருச்சு. இப்போ நம்ம பழுத்ததை நம்ம எடுத்துக்கலாம். ம் சரி சரி, நமக்கு நாலு அஞ்சு காய் வந்திருக்கு. ரெண்டு பழம் வந்து மூணு நாலு பழம் வந்து எடுத்து சாப்பிட்டாங்க. எப்படி பார்த்தியா? ஆ இது வந்து எப்படி என்ன சின்ன சின்ன இதாக இருக்குது பாருங்க. சுண்டைக்காய் அசல் சுண்டைக்காய் மாதிரியே தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் செடி பூராமே காயாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது. இது வந்து இந்த தக்காளி வந்து வேறு, இது வந்து நம்ம நாட்டு தக்காளி. ஆனால் இதுதான் வந்து நல்லா அப்படியே கொத்தாக சின்னதாக சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லா இடத்துலையுமே சுண்டைக்காய் மாதிரியே தான் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. பாருங்க, இதில் ஒன்றே ஒன்று பழுத்துருந்துச்சு, இதெல்லாம் நான் பழுக்கலை. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. வேறச்சியா சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்குது. ஏ இது வந்து பச்சை மிளகா. இந்த பாருங்க, இந்த இலை வந்து அப்படி சுருண்டு சுருண்டு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம மருந்து வந்து வேப்பெண்ணெய் கரைசல் அடிச்சு அடித்து இப்போ பாருங்கள் எல்லாமே தழைஞ்சு வந்துட்டுருக்குது நமக்கு. இப்போது பாருங்க, இவ்வளோதான் லென்த்து வந்துருக்குது இது பச்சை மிளகா. நம்ம அதை வந்து இன்றைக்கி அறுவடை எடுத்துக்கலாம். ம் இந்த செடியில் வந்து நமக்கு ரெண்டு பச்சை மிளகா நமக்கு கிடச்சிருக்கு. பாருங்க, இங்கே வந்து மூணு இருக்குது. செடி வந்து ரொம்ப குட்டை, ஆனால் நமக்கு மூணு இது வந்துருக்குது. இப்போ அதையும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து பாருங்க, சூப்பராக வரும். அப்படியே மேலே இருக்கு. அப்படியே அதை வேண்டாம், அது பிஞ்சு.
ம் இது
ம் இப்போது நமக்கு பச்சை மிளகா வந்து நாலு கிடச்சிருக்குது, சூப்பராக இருக்குது. என்னம்மா? இப்போ வந்து நம்ம வெங்காயமெல்லாம் அங்கே இருந்தது எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டாந்து நம்ம எடுத்து வச்சாச்சு. இந்த பாருங்க, இங்கேயும் இருக்குது. இங்கே
இருங்க வரேன். ம், சரி.
ம் இங்கே இப்போது இந்த சைடு கொஞ்சம் நம்ம வச்சுக்கிறோம். இங்கே மேலேயும் கொண்டு வச்சுக்கிறோம். இப்போ நம்ம இதை வந்து அறுவடை பண்ணலாம். இந்த சைடு இந்த சைடு வைக்கணும். ம் எடுவாங்க. குனிஞ்சா எனக்கு வெள்ளம் தெரியும். வேறு மாதிரி எப்படி இறங்கியிருக்காங்க.
ஒரு ரெண்டு வெங்காயத்தை மட்டும் காட்டுங்க.
ஒரு ரெண்டு ஒரு நாலு இது மட்டும் காமிங்க, அப்புறம் எடுத்துகிட்டு பண்ணுவோம். இந்த இப்போ பாருங்க, ஒரு ஒன்றில் வந்து இது வந்து ஒரு பையில் வச்சது, இது வந்து ஒரு பையில் வச்சது. சூப்பராக வந்திருக்கு. நமக்கு வேறு தான் ஆனால் சாசியாக இருக்குது. இதெல்லாம் நம்ம கட் பண்ணணும்.
இந்தாச்சு, இதே வாங்கி வச்சுக்க.
ஏங்க இவ்வளோ இவ்வளோ தானே விளைச்சது? இல்லை பெருசாக ம்
ம், அவ்வளோ இல்லை, அவ்வளோதான். இல்லை, எடுத்துகிட்டு போ. இதில் வந்து.
ம் இப்போது நம்ம இது எல்லாமே அறுவடை பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன்.
ம்.
இப்போது நம்ம வந்து வெங்காயம் வந்து அறுவடை எடுத்தாச்சு. பாருங்க, வெங்காயம் வந்து ஒன்று ஒன்று நல்லா பெருசாக இருக்குது. எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஒன்று ஒன்று அப்படியே நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இன்றைக்கி வெங்காயம் வந்து நம்ம கம்மியாக தான் வச்சோம், அவ்வளோவா வைக்கலை. இந்த தடவை கம்மியாக தான் வச்சுருக்குறோம். ரெண்டாவதாக நம்ம வச்சு மேலே வச்சுருக்கோம். நான் அது ரெண்டு மாதம் ஆகும். அதுக்கப்புறமா அதை அறுவடை போடுறேன். இப்போ நம்ம வந்து இந்த வெங்காயம் இவ்வளோ தான் நம்ம அறுவடை எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து அறுவடை முடிச்சாச்சு. காலிஃப்ளவர் வந்து மூணு நம்ம அறுவடை பண்ணியிருக்கிறோம். பச்சை மிளகா வந்து நமக்கு நாலு கிடச்சிருக்கு. அது மாதிரி தக்காளி பழம் ஒரு செடியில் தான் பழுத்துருந்துச்சி, நம்ம எடுத்துட்டோம். ஒரே ஒரு குட்டி மிளகா குடை மிளகா எடுத்துக்கிறோம். இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தாங்க. அது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.